Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குமரியில் மீண்டும் மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்த சீமானுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. காங்கிரஸ் பாஜகவை காலி செய்து முதலிடத்திற்கு வர அக்டோபர் 1 குமரியில் களமிறங்கும் சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னியாகுமரியின் அரசியல் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு தனித்துவ அரசியலா தான் இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திமுக அதிமுக வாக்களித்தாலும் கன்னியாகுமரி மக்கள் எப்பவுமே காங்கிரஸா பாஜக வந்துட்டு மதத்தின் பெயர்ல வாக்களிக்கிறத தான் முதன்மையா கருதுவாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுமே அதற்கு மிக சிறந்த உதாரணமா அமைஞ்சிட்டு அந்த அளவுக்கு காங்கிரஸ் பாஜக மிகப்பெரிய அளவு வாக்குகள் கன்சால்டேட் ஆன காரணத்தினால் பெரிய அளவு முன்னேறும்னு எதிர்பார்த்த நாம் தமிழர் கட்சி 5%லயும் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த அதிமுக வெறும் 4%லயும் சுருங்கி போயிடுச்சு. அந்த அளவுக்கான ஒரு ரிலீஜியஸ் போலரைசேஷன் கன்னியாகுமரியை வாட்டி வதச்சிட்டு இருக்கு. அதை எப்படியாவது உடைத்தெறியணும் அப்படிங்கிற நோக்கில தான் நாம் தமிழர் கட்சி களமாடிட்டு இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உருவாகும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதற்கு விதை போடும் விதமாக மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து கன்னியாகுமரியில அணு கனிம சுரங்கம் அமைக்க திட்டத்தை முன்னிறுத்திருக்காங்க. அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது வரக்கூடிய அக்டோபர் 1 தேதி பொதுமக்களை அழைத்து இவர்கள் நடத்தவும் இருக்காங்க. சோ இந்த நேரத்துல சீமான் அவர்கள் அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் உறவுகளோடு களமிறங்கினார் அப்படின்னா அது மரணமா சம்பவமா இருக்கும். ஒட்டுமொத்தமா மதத்தால் பிரிந்த மக்கள் ஏற்கனவே அங்க உயிருக்கு உழைவைக்கக்கூடிய பல திட்டங்கள் நடைபெறும் சூழல்ல இந்த மாதிரியான ஒரு விடயத்துல சீமான் அவர்களும் நாம் தமிழர் தம்பி தங்கைகளும் வீரியமாக களமிறங்கி செயலாற்றினால் அங்கு நாம் தமிழர் கட்சி பக்கம் பெரிய அளவுக்கான ஒரு கன்சல்டேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சட்டமன்றத்துல அவர்கள் எப்படியும் நாம் தமிழர் கட்சிக்கு பெரும்பான்மையா வாக்களிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. சோ இந்த விவகாரத்துல சீமான் அவர்கள் அக்டோபர் 1 எப்படி கலைஞர் பேனா சிலைக்கு எதிராக கடந்த 2022 கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போய் ஒரு மா சம்பவத்தை செய்தாரோ அதே மாதிரியான ஒரு நகர்வை எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதை தாண்டி இப்போ கன்னியாகுமரியிலையும் சீமான் அவர்கள் ஒரு விசித்திரமான ஸ்ட்ராட்டஜியை பண்ணிட்டு இருக்காரு. அங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடார் மற்றும் மீனவர்களை ஒருங்கிணைக்கும் விதமாக கணவன் மனைவியை அங்க பொறுப்பாளராக நியமித்திருக்கிறாரு. அந்த கணவன் மனைவி இந்த இரண்டு சமூகத்தையும் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு அங்க ஒரு கூடுதல் பலமா பார்க்கப்படுது. நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து போட்டியிட்ட மரிய ஜெனிஃபரும் அவருடைய கணவருமான தீபக் சாலமோன் ஆகிய இருவருமே மிக தீவிரமாக இப்ப அங்க களமாடிட்டு வர்றாங்க. அவர்களும் சீமான் அவர்கள் இந்த விடயத்தை அங்க வந்து தொட்டுட்டு போனா அது ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தி அங்க உள்ள மக்களிடம் பெரிய அளவு ஆதரவை திரட்ட இது உதவும் அப்படிங்கிறதுல மாற்றிக்கிறதுல. சோ சீமான் அவர்கள் நிச்சயமாக அக்டோபர் 1 தேதி கன்னியாகுமரிக்கு வரணும் அப்படிங்கிறது கன்னியாகுமரி நாம் தமிழர் கட்சி உறவுகளின் எண்ணமாகவும் இருக்கு. ஏற்கனவே இது தொடர்பாக கன்னியாகுமரி எம்பியாக இருக்கக்கூடிய விஜய் வசந்தியிடம் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் மனு அளிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு பெரிய வாய்ப்பு திரும்பவும் ஏற்பட்டிருக்கு. அதை நாம் தமிழர் கட்சி எந்த அளவு தனதாக்கி கொள்ள போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.